உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். வேதத்தை நேசிங்க, பைபிளை நேசிங்க, பைபிளை நேசித்து வாசிங்க. வேதத்தை முத்தம் செய்கிறத நல்லது, அதனால முத்தம் செய்யறதுனால அந்த வசனம் சொந்தமாயிடாது. நேசிங்க. நான் காலையில் ஆண்டவருடைய வார்த்தையை நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்த வேதத்தை நீங்கள் நேசித்தீர்களே ஆனால் உங்களுக்குள்ள தேவனுடைய வல்லமை இறங்குது. உங்களுக்குள்ள தேவனுடைய வல்லமை இறங்குது. அந்த வல்லமை என்ன செய்யும்? நீங்கள் செய்வதையெல்லாம் அது வாய்க்க பண்ணும். அல்லேலூயா. இரவும் பகலும் என் வசனத்தை வாசி தியானி, அப்போ நீ செய்யறது வாய்க்கும். ஒரு நாள் நமக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னா அந்த நாளில் வேதத்தை நேசித்து வாசிங்க, பைபிளை நேசிங்க. உன் குடும்ப சமாதானம் உன் கையில் இருக்கிற பைபிள்ல இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா.